சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாநகரில் ஒரு தேசம் இருந்தது என்னும் கவிதை தொகுதி நூல் வெளியீடு இன்று இடம்பெற்றது. இன்று மாலை அமிர்தம் நல்நிகழ்வு மண்டபத்தில் கவிஞர் வெற்றி துஷ்யந்தனின் மூன்றாவது தொகுப்பாக ஒரு தேசம் இருந்தது எனும் கவிதை தொகுதி நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அமர்ந்திருக்கின்ற வெற்றி துஷ்யந்தன் அவர்களே, என்னோடு நெடும்பயணத்தில் கைகோர்த்து நடந்து கொண்டிருக்கின்ற அறிஞர்களே, கவிஞர்களே, அரங்கை நிறைத்திருக்கும் பெரியோர்களே, சக படைப்பாளிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெற்றி துஷ்யந்தன் என்கின்ற கவிஞனை இங்கே பலரும் உங்களிடம் அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். எனக்கு அவரை அந்த அக்கா என்று அழைக்கும் ஒற்றை சொல் ஊடாகத்தான் நான் அறிந்திருக்கின்றேன். அந்த ஒற்றை சொல்லின் ஆழத்தையும் அதில் உருகும் அன்பையும் நான் புரிந்து கொள்கின்றேன், புரிந்திருக்கின்றேன். இதைவிட நான் அவரை உங்களுக்கு சிலாகிக்க வேண்டிய தேவை இருக்காது என்று நினைக்கின்றேன். எம் தேசத்திலிருந்து தம் சிறகுகளை விரித்து பறந்து வந்திருக்கும் இரட்டை குருவிகளில் ஒன்றுதான் இந்த வெற்றி துஷ்யந்தன் என்கின்ற எங்களுடைய இளைய பறவை. இவரது நூல் இங்கே வெளியிடப்படுவதும் அதிலே நான் கலந்து கொண்டு உரை செய்வதும் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நாங்கள் கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு நாடொன்றில் இருந்து கொண்டு எழுதி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் வெளித்தெரியா வேலிக்குள் இருந்து கொண்டு, கண்காணிப்புக்குள் இருந்து கொண்டு அங்கிருந்து கவிதைகளை, படைப்புகளை எழுதி கொண்டிருக்கும் உங்களை நான் மிகுந்த அன்போடு வாழ்த்துகின்றேன்.
இவரது நூலில் நான் இவர் சமூகம் மீது கொண்டிருக்கும் அக்கறையையும் அவை குறித்த வெளிப்பாடுகளையும் மிகவும் உன்னிப்பாக பார்த்து கொண்டேன்.
எப்படி என்று சொன்னால், ஆன்மீகம் சொல்லுகின்றது ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை என்று, அறிவியல் சொல்லுகின்றது குறைந்த எண்ணம் இல்லை கூடிய எண்ணம் இல்லை என்று. இந்த இரண்டுக்கும் எப்படி தொடர்பு இருக்கின்றதோ அதே போலதான் மனிதருக்கும் இந்த கலை இலக்கியத்துக்கு உள்ளால் பயணிக்கின்ற போது நிறையவே தொடர்புகள் இருக்கின்றது. அந்த தொடர்புகளில் சைவ தமிழ்ச்சங்கம், இந்த ஆலயம் சார்ந்தவர்கள், நான் குறிப்பாக பெயரை சொல்லவில்லை, ராதானை சொன்ன ராதானை மட்டும்தான் செய்கிறார்கள், மற்றார்கள் சண்டைக்கு வந்து விடுவார்கள். ஆகவே அவர்கள் ஒரு தரமான வேலையை செய்கிறார்கள். ஈழத்தில் இருக்கக்கூடிய படைப்பாளிகளை இங்கே அழைத்து அவர்கள் அறிமுகம் செய்வது என்பதற்காக மதிப்பளிக்கின்றார்கள். அது என்னை பொறுத்தளவில் ஒரு பாராட்டத்தக்க விடயம்தான். என்று சொன்னால், ஒரு அமைப்பு ரீதியாக அரசு ரீதியாக எங்களுக்கு செய்யப்பட வேண்டிய வேலைகளை அவர்கள் ஒரு சிறிய அளவிலான விடயப்பரப்பை தங்களுக்குள் வைத்திருக்கக்கூடியவர்கள் இதை செய்கின்றார்கள். அந்த அளவில் அதை பாராட்டுகின்றேன். இங்கே வெற்றி துஷ்யந்தனின் கவிதை தலைப்பை பார்த்த உடனேயே எனக்கு சாகுல் ஹமீத்தின் பாடல்லாம் நினைவுக்கு வந்தது. அவர் தமிழில் மலையாள பாடல் ஒன்றை தமிழிலே பாடியிருந்தார். அந்த பாடல்லாம் நினைவு வந்தது. ஒரு தேசம் இருந்தது. அந்த அந்த ஏனென்றால் எங்களுக்கு உள்ளுக்கு நிறைய வேதனைகள், கவலைகள், தாகங்கள் எல்லாம் இருக்கின்றது தானே. அதை பார்க்கின்ற போதுதான் அந்த பாடல் நினைவுக்கு வந்தது. அன்றும் ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீன் முழுக குளிர் இருந்ததே என்று அந்த பாட்டு அப்படியே பின்னணி இசை இல்லாமல் தான் அந்த பாட்டு போகும். நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆகவே நான் அதை முழுமையாக சொல்வதற்காக அதை ஒரு குறியீடாக சொல்கின்றேன்.
எங்களுடைய தம்பிக்கு நாங்கள் எல்லோரும் வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும். எங்களுடைய கனகரவி அண்ணா அவர்கள் சொல்லியிருந்தார், உண்மையிலேயே இந்த நூல் வெளியீடு ஏன் அங்கிருந்து கடல் தாண்டி கண்டங்கள் தாண்டி இங்கே வர வேண்டும்? அவர் நினைத்திருந்தால் தன்னுடைய சகோதரர்கள், தான் படித்த பாடசாலை சமூகத்தோடு, உற்றார் உறவுகளோடு இதை கொண்டாடி மகிழ்ந்திருக்கலாம். எதற்காக இங்கே ஓடோடி வர வேண்டும்? அதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த எழுத்தாளர்களுக்கு நாங்கள் ஒரு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் என்பது இந்த அரங்கத்தின் வேண்டுகோளாக அமைகிறது.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.